போறா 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 போறா.
டேய் போடுறா.
ஐயா ஐயா, ஒரு பழப்பட்ட கூட காண்டாடு.
டேய் பழப்படுற மணமேட போடுறா.
யாரு என்னங்க பத்திரிக்கை கூட்டு வர வச்சு பழப்படுறேன்?
டேய் போடுறா மணமேட.
ஐயா ஐயா போறா. ஐயா, மணமேல போற தயவு செய்து யாரும் மாதிரி கூடாது. அந்த வாயை மட்டும் வச்சு போட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? யாருன்னா ஒரு ரெண்டு பேரும் எடுத்து கட்ட கூடாது. சமையல்காரர் வரல, பதார்த்தம் கொண்டு வரது.
நீ தானே.
அடியாடமாக சதிகாரர்கள் நான் உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம் பார்த்து என் குடிசைக்கு தீ வைத்து எரித்து விட்டார்களே அம்மா. இந்த ஏழைகள் வாழ இடம் இல்லை என்று எடுத்து உரைத்து விட்டார்களே. எரிகிற தீயில நானே எரிந்து சாம்பலாகி இருப்பேன். என் வளத்தில் வளரக்கூடிய குழந்தை, இந்த குழந்தை யாருக்கு என்ன பாவத்தை செய்தது? யார் குழந்தையை கெடுத்தது? இந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக எரிகிற தீயிலிருந்து தப்பி வெளியே வந்து உண்ண உணவின்றி உடுத்த உடையின்றி படுக்க பாய் ஒருவேளை உணவுக்காக வீதி வீதியா பிச்சை எடுக்கிறேன் அம்மா. அத்தா, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சிரித்து செழித்த உன் சிங்கார முகத்தை இடிந்த கண்ணகி நான் பார்க்க முடியாத. என்னத்தான் செய்க, யார் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத பாவையம்மா. நான் ஏழையாக பிறந்தது பாவமா, அல்லது தாய் தந்தை இல்லாமல் வளர்ந்தது பாவமா? இந்த பாவைக்கு என்னவென்றே தெரியவில்லையே. இந்த குழந்தை எப்பொழுது பிறக்க போகிறது? ஐயோ அம்மா, வலி தாங்க முடியலையே. ஐயோ அம்மா, அம்மா. மகனே, நான் பெற்ற செல்வமே, உன்னை பெற்றெடுத்த தாய் நான் ஒரு பாவியடா. அடடா, என்ன இது? குழந்தை பிறந்தது ஆடையெல்லாம் உதிரமாகவே இருக்கிறது. இந்த ஆடையை துவைக்க வேண்டும் என்றால் இந்த அடர்ந்த கானகத்தில் ஆமா, அது ஒரு குளக்கரை தெரிகிறது. அந்த குளக்கரைக்கு சென்று ஆடைகளை துவைக்க வேண்டும் என்றால் என் கரத்தில் நான் பெற்றெடுத்த பிள்ளை இருக்கின்றானே, இவனை தனிமையில் விட்டு எங்கு செல்வது? இந்த கானகத்தில் எப்படி? என்ன இது அதிசயமாக இருக்கிறது? இந்த கானகத்தில் அம்மனுடைய ஆலயம் இருக்கிறது. அம்மா, தாயே, அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகி ஆதி பராசக்தி அம்மா, நான் வணங்கும் தெய்வம்.
உலகால நாயகியே உமையவளே, இந்த உலகிற்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய தாய். அதோ தெரிகிற குளக்கரைக்கு சென்று ஆடைகளை துவைத்து வரும் வரையில் நான் பெற்றெடுத்த பிள்ளைக்கு நீதான் தாயா இருக்க வேண்டும். மகனே, என் அப்பா வந்து விடுங்க, என் கண்ணே வந்து விடுங்க. அழக்கூடாதுடா, அழக்கூடா, வந்து விடுகிறேன்.
தடப்பாதியா போனோம். கல்யாணத்துக்காக காத்துட்டு இருப்பாங்க. அலங்காரம் பண்ண இறங்கினா மாச கணக்கில் ஆகுது, இல்ல 4 கணக்கில் ஆகுது.
பெண்களுக்கு அழகே அலங்காரம் தானேங்க.
ஏமா ஒரு நாள் எல்லாமா பண்ணுவியா?
ஐயோ, என் வார்த்தை கேட்கிறாங்க, கேட்க பியூட்டி பார்லருக்கு போய்க்கிறாளுங்க அவளுங்க.
காவியா வாமா, அக்காவுக்கு ஜோடி பண்ண முடிஞ்சு போச்சா?
அப்பா அப்பா அக்கா ரெடி ஆயிட்டே இருக்கா.
நீ ஜோசி வந்துட்டுக்கிற அலங்காரம் பண்ணீங்கன்னு
லைட்டா முகத்துக்கு பான் கேக் போடுறான்.
அப்பா
முடியுமா? வாராஜா வாமா, உன்னதான் எதிர்பார்க்கிறேன்.
அப்படியா?
வாடா ராஜா.
ஆகட்டும்பா, நீங்க இருவரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு போக போகிறார் மகளே. காலமெல்லாம் உன்னுடைய கண்ணிலே இருந்து ஒரு தூள் நீர் கூட வரக்கூடாது. காரணம் என்ன? ஆனந்த கண்ணீர் வரணும்.
அழாதம்மா, யார் வீட்டுக்கு போற?
அழக்கூடாதுமா, அழக்கூடாது.
அத்தை வீட்டுக்கு தானே போற. கொஞ்ச நாள் அங்க இரு, வீட்டோட மாப்பிள்ளை கூப்பிட்டு வந்துடுறேன் நானு.
அவ்வளவுதானே மகளே காவேரி, உன்னுடைய வாழ்க்கை உன் கையிலே அமைந்திருக்கிறது அம்மா.
உன்னை பார்த்தா எங்களால பிரிஞ்சு இருக்க முடியுமா? அழாதிரி, அக்கா கத்துக்கிட்ட உன்னை எடுத்து கொடுக்குறீ அக்காவுக்கு.
வாழ்
பிறந்து விட்டு போனா எல்லாமே அழுவாங்க. என்ன போல் வாழ்கம்மா நீ.
வாழ்.
ஆகட்டும்பா.
தங்கச்சி பெரிய முள்ள அவளால. அழாதம்மா, அழாத. வாங்க வாங்க வாங்க.
அம்மா, அங்க பாருங்கப்பா ஒரு கோயில்,
அம்மா நாளை இருக்கு,
அம்மன் ஆலயம்.
அங்க சென்று நான் அம்மனை வணங்கி விட்டு வருகிறேன்.
சீக்கிரம் வணங்கிட்டு வாமா, உனக்காக காத்துட்டு இருக்கிறா.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி அம்மா, காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி நீ புத்திரியாளி நீதியுள்ள சின்னம்மா புத்தாக வளர்ந்தவளை பூங்காவனத்தாளி முத்துமாரி புத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாய், நீயே துணையாக இருக்க வேண்டும். பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீடு செல்கிறேன். போகின்ற இடத்தில் எந்த விதமான குறைபாடும் நேரக்கூடாது. நீயே துணையாக இருக்க வேண்டும் அம்மா. அடடா, என்ன அதிசயம் இது! இந்த கானகத்தில் தன்ன தனிமையில குழந்தை இருக்கிறானே ஆலயத்தில். பாவம், பெத்தவங்க எங்க இருக்கிறாங்களோ தெரியல. பிள்ளை அழுதுகிட்டே இருக்கிறான். யாராவது இருக்கிறீங்களாமா? ஏமா குழந்தை யாராவது இருக்கிறீங்களா? யாராவது இருக்கீங்களா? இந்த பக்கம், இந்த பக்கம். ஐயோ, எதை வேணாலும் தாங்கலாம், பிள்ளை அழுது மட்டும் தாங்க முடியாது. யார் பிள்ளையா இருந்தானே ஆபத்துக்கு பாவ வேண்டும். அழகடா.
ஏம்மா என்னடா என்னடா தங்கம், என்னடா தங்கம்? சரி போதும் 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 சாமி, போதும்டா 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 போதும்டா. அதுக்கு சிரிக்காத, வயிறு வலிக்கும். பாவம், யாரு பெத்த பிள்ளையோ என்னை பார்த்ததும் தாயை நினைச்சிட்டான் போல. தாய் பாசத்துக்காக எங்கிறான். பெண்ணா பிறந்தா தாய்மை குணம் இருக்கணும். என்னடா போதும்டா சாமி, போதும்டா போதும்டா. சரி, யாருடைய பிள்ளையா இருந்தா என்ன, தனியா இருக்கிறா, ஆபத்துக்கு பாவம் இல்லை. குழந்தை எங்க விட்டுட்டு போனா குழந்தைக்கு ஆபத்து நேரம். வாடா, நான் பாத்துக்கிறேன்.
அம்மன் போனமா, அம்மனை வணங்கணுமா, சீக்கிரம் வந்தமான்னு இருக்கணும்.
அப்பா
என்ன இது?
யார் குழந்தை தெரியலடி.
என்னடி புலியா சிங்கமாடியே?
அடி யாரு அவ புளியத்துக்கு கூட்டாத கூட வீட்டுல வச்சுக்கலாம்.
மகளே காவேரி,
என்னப்பா
யார் பெற்ற பிள்ளை அம்மா இது?
தெரியலப்பா.
தெரியாமல் எடுத்துட்டு வந்திருக்கிறியம்மா.
ஐயோ அப்பா, குழந்தை அழுதுகிட்டு இருந்தா தன்னன் தலைமையில் இருந்தப்பா 4 திசையில குரல் கொடுத்து பார்த்தேன், யாரும் திருப்பி குரல் கொடுக்கவே இல்லை.
சரி,
குழந்தை அப்படியே விட்டுட்டு வந்தா ஆபத்துல குழந்தை நான் எடுத்துட்டு வந்துட்டேன்ப்பா.
ரெண்டாவது பண்ணுமா நீ குழந்தை மீது உள்ள பாசத்தால் நீ எடுத்துட்டு வந்துட்ட.
ஏன்பா?
வெற்றுமை வச்சுட்டு எங்க போயிருக்கிறாளோ? மீண்டு வந்த குழந்தையை பார்க்க பொழுது குழந்தை இல்லைன்னா அவன் வயிறு எப்படி எரியோ, அவன் மனசு எப்படி பதறும்.
அப்பா யாருமே இல்லப்பா, பாவம் அனாதையா கிடக்குறான்.
ஏண்டி நிக்கிற?
என்னடி ஆச்சு உனக்கு?
ஆமாம்மா
விளையாட்டே விளையாட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
ஊர் உலகம் உனக்கு என்னன்னு தெரியாம நீ விளையாட்டா இருக்கிற.
அனாதையா இருக்கிற குழந்தைக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கேன்.
ஐயோ, உன் நல்ல மனசுமா.
நீங்க பாருங்க, நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம்.
விடுந்தா உனக்கு திருமணம்.
யாரும் இல்லைன்னாங்க.
குழந்தையோட போனா அத்தி மாமா இல்ல மாப்பிள்ளை என்ன நினைக்க மாட்டேங்க. என்ன இதெல்லாம்?
அம்மா, மாமா படிச்சவரு பண்புள்ளவரு, மாமா கிட்ட நான் சொல்லி புரிய வச்சுக்கிறேன்.
சரிங்க, அவ பிடிவாதமா.
நீங்க பாருங்க, குழந்தைக்கு சொந்தக்காரர் ஏங்கப்பா.
அதுக்கு இல்லம்மா, சொந்த பந்தமெல்லாம் அமைதியா இருக்கும்.
என்னங்க
உளவாயம் மூடல ஊர்வாயம் மூட முடியுமா?
ஐயோ நான் சொல்றது கேட்கவே மாட்டீங்களா?
என்னங்க, ஐயரு கூட சந்தேகப்படல, ஆண்டவனை சந்தேகப்படக்கூடாதுங்க.
ஏமா
நம்ம குழந்தைங்க எல்லாம் விவரம் தெரியும் அவளுக்கு.
அம்மா இங்க என்ன பாருங்களேன், நீங்க எதுவும் பேச வேண்டாம். குழந்தைக்கு சொந்தக்காரர் வந்து குழந்தை கேட்டா குழந்தை கொடுத்துடலாம்.
கொடுத்துட்டியா? அது போதும்.
வாங்க போலாம். ஆவலா
எங்கடா மழை மேட?
உனக்கு என்ன ஏவலா?
இவர் 23 புடுக்க
போறா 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 போறா.
ஏய் போடுறா.
ஐயா ஐயா, ஒரு பலப்பட்ட கூட காண்டாடே.
ஏய் பழப்பட்ற மணமேட போடுறா.
யாரு? என்னங்க பத்திரிக்கை கொடுத்து வர வச்சு பலப்படுறீங்க?
ஏய் போடுறா மணமேட.
ஐயா ஐயா போறா. ஐயா, மணமேல போற தயவு செய்து யாரும் மாரி கூடாது. அந்த வாயை மட்டும் வச்சு போட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? யாருன்னா ஒரு ரெண்டு பேரும் எடுத்து கட்ட கூடாது. சமையல்கார வரல, பதார்த்தம் கொண்டு வரது.
நீ தாடா மெரிக்கிற, நீ தாடா மெரிக்கிற.
நானா மெரிச்சிட்டா?
அப்படின்னு என்ன?
இல்லைங்க, நான் இப்படி போனா
ஏய் நீ போனா அப்படி போனன்னு சொல்லிக்கினு மாலை.
மணமேல போனா சார்ஜ் மாலை ரெடி.
ஏய் யாரா என்ன ஏறி வரைக்கும் போய் வர?
ஓ ஏரி வேலைங்க
ஏடா மாலை கொண்டு வந்து ஏறி பண்ணி கொட்டுற மாதிரி கொட்டுறிய என்ன
என்ன ஏரி வேலை சாதனமா சொல்ற? போய் பாருங்க, நம்ம தாய் பிள்ளைங்க இந்த ஏரி வேலை எவ்வளவு ஜென்மத்து ஓடிக்கிறாங்க தெரியுமா?
எப்படி?
அதுக்கு முன்னாவது 10 மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு. இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்க.
6 மணிக்குடா.
6 மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்க.
இது என்னடா இது?
மூஞ்சி கூட கைவிட்டு கிடையாது, தலையை வார்த்தை கிடையாது, தலையை விட்டு போட்டு கிடையாது.
அப்படியே போறாங்க.
அப்படியே பேய் மாரி போய் நிக்குதுங்க ஐயா. 6 மணிக்கு போட்டோ எடுத்துட்டு 8 மணிக்கு கட்டப்பட மம்பி எடுத்துட்டு ஏறி உள்ள இறந்தாங்கன்னா 6 மணி நேரம் கட்டப்படி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இறங்கடா. இடிக்கிறாங்க.
அரைப்பாட்டு மண்ணு தேரலாங்க.
காஞ்சு போச்சுடா.
உடனே மத்த எங்க பாக்குறாங்க.
எதுக்கு?
பொம்மையத்துக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது.
ஏண்டா டேய், இப்பெல்லாம் 20 பேரு.
10 பேருக்கு ஒரு குரூப்பு. 20 பேரா?
ஆமாண்டா.
4 குடும்பம் நாசமா போச்சு போ.
ஏண்டா
மத்திரையில உட்காந்து பொம்மையத்துக்கு வாங்கி வச்சுட்டு சும்மா இருக்குங்களா?
என்ன பேசுறாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானாண்டி, அவன் இவனை வச்சுக்கிறானாண்டி, இதெல்லாம் உட்காந்து சொல்றாள், அவன் எவனு வச்சுக்கிறானாடி.
ஏண்டா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
நீ கூட போறியா?
ஆமா.
நீ முன்னாடி ஏரியில செய்றீங்க
இல்லப்பா, மதுவண்டி செய்யறோம்.
மறுவாடியா தெரிஞ்சிருந்தா அவளை பார்த்திருப்பனே.
பாத்தியா?
காலைல வேன் வைக்கிற கும்பல வந்து பாத்துட்டு போங்க.
இதுக்கு நான் மட்டும் ஆளு யாரு அறியாது.
டேய் ஏறா, டேய் ஏறா, இதெல்லாம் ஏறா.
ஏரி வேலை செய்ய இறண்டா நல்லா இருக்கு. எழுந்துட்டு
உங்க ஆள்
கால் அதான் நீ எங்கன்னு மரியாதை கொடுப்ப.
ரெஸ்பெக்ட் பண்ணடா.
ஏங்க மாலை வந்தா சரி
மாப்பிள
மணமக.
மாப்பிள்ளைக்கா?
இல்ல பப்ளிகா.
ஏங்க மாப்பிள்ளை இருக்காருங்க.
ஏய் மாப்பிள ரெடி ஆயிட்டா சொல்லு.
ரெடி ஆயிட்டாங்க. மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை
டேய்
மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே பிள்ளைய பார்த்தா அப்பா வரான் ஓட்ட வண்டியிலே.
யாருடா ஓட்ட, யாருடா ஓட்ட வண்டியா?
ஓட
யாருக்கு ஓட்ட வண்டியா? எங்கடா மத்திய எங்கடா?
அத்திரடா பாரு.
இடிக்கிற அப்படியே நிக்கிற அப்பவே திருத்த நம்ம பில்டிங் ஸ்ட்ராங்குன்னு.
மத்திய எங்கடா?
என்னங்க என்ன ஓடு வண்டியிலே.
டேய்
ஏங்க பீஸ்கால் எடுத்து வச்சு உட்காருங்க.
டேய்
டேய் வலது கால்டா.
வலது கால் எடுத்து வச்சு இடது கால் வெட்டுறியா? உட்காரு, மூத்திர நேரம் நெருங்க.
அவன் ஏடா கூட உட்காரு பாரு.
டேய் முகூர்த்த நேரம்டா.
அவன் ஒரு ஏடா கூட உட்காரு.
நாய் வேற அழுகுது,
டேய் நாளை ஆகிறது.
நாய்
நாய் ஆகுறது. ஏங்க மாப்பிள்ளை வந்தா சரிது.
மணப்பெண்.
ஏமா பொண்ணுக்கு ஜோடிக்கலாம் புரியுதாம்மா?
டேய், இன்னும் முடியலடா.
ஓ எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க?
இன்னைக்கு 48 பேருடா.
ஓ, நாளுக்கு நாள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நேக்குதுமா.
ஏன் என்னடா?
ஏய் சீக்கிரம் ஜோடி அடிப்போமா. மாப்பிள்ளை கோயிக்கிறாரு, மாப்பிள்ளை கோயிக்கிறாருமா.
ஏய், என்னடா? ஏய், மாப்பிள்ளை அது போக சொல்றேன்.
மாப்பிள்ளை எழுதி போனா யாருக்கு தாலி கட்ட நாரம் இல்ல.
போனா டீ கட்ட
ஏங்க ஏங்க உன்னை ஏந்து போக சொல்றேன், என்ன கட்ட சொல்றாங்க?
நாளைக்கு என்னடா? காவல்கார பையா.
எல்லாம் வராதுடா, மேக்கப் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏங்க என்னத்த மைக்கப் பண்றீங்க, என்னடி பண்றீங்க?
வேணடா.
இத்தனை பேர் இருந்து என்னதான்
என்னடா? டேய் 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 என்னாச்சு?
ஒண்ணு சொல்லிட்டு சரி போடா போடா போய்.
யார போடான்ற?
ஆச்சரிங்க.
என்ன
பொண்ணு தேடன்னு போனா அவுத்து போட்டு பாத்ரூம்ல உக்காந்துக்குது.
உள்ள போலாமாடா?
என்ன என்ன நிலங்கு வச்சாங்களே சுத்தம் பண்றதுக்கு பாத்ரூம் போய்க்குது.
உள்ள போலாமா? அவங்க போனாங்கடா, நீ ஏன்னா உள்ள போன?
நீ தானே பொண்ணுட்டாண்ணா வெளியே கூப்பிட்டா மிரட்டிட்டு போகுதுன்னு அசாத்த போய் எட்டி பார்த்தேன்.
வெளியே கூப்பிட வேண்டியதானே? அது போனியா?
அம்மனுக்கு தேவை உக்காந்துக்குது சாமி.
டேய் போடா வாயே. என் மகனை பாடுற.
ஐயோ மியாவ்.
பூனாவா மியா?
ஏங்க மாப்பிள்ள சார் பாத்ரூம்ல போய் பொண்ணு குளிக்கும் போது பாத்ரூம் உங்களுக்கு என்ன கோவமா?
ஆமாடா கோச்சிக்கினேன்.
கோச்சிக்கினியா?
ஆமா.
கோயிச்சு கோயிச்சுக்கு யாருக்கு என்ன போயா?
பொண்ணு கூட்டா பொண்ணு கூட்டா.
யோ வந்துட்டாங்க. ஏமா வாமா.
வாராய தோழி வாராயோ, பெறவில்லை பொறுக்க வாராயோ, பெறவில்லை இங்கு பொறுக்கி 16 முட்டையிடுவாயோ. வாராயன் தோழி வாராயோ, பெறவில்லை பொறுக்க வாராயோ.
கல்யாண கால மாத்திரையவு அவ தந்த புண்ணாதான நடப்பு மொத்த தாலி
ஏய், என்ன நடக்கும் போது என்ன வார்த்தை பேசுறீங்க?
என்ன அப்படின்னா
என்ன வார்த்தை பேசுறீங்க? அறிவு அறிவுந்தா தானே அறிவு கட்டணுங்க.
அப்படின்னா
அவன் தேடா பையன் எங்க தூங்கிங்கிறானோ?
டேய் டேய் எடுறா எடுறா, நீ தான் எடுத்து வைடா.
அப்பா, ஆனா அவனை சொல்லி தவறு இல்ல. ஒரு வயசுல பெரியவங்க பெரியவங்க தான், சின்னவங்க சின்னவங்க தான்.
அதானே.
உங்க கூட வேலை செய்யறது தானே. வயசுல பெரியவன் அவன் வாயில தவறான வார்த்தை வருதாடா?
டேய் யாரா பெரிய தானே, சின்ன பையனுக்கு அறிவுரை சொல்லக்கூடாது.
ஏய், அவனுக்கு அறிவுரை சொல்ல மாட்டே நீ.
ஏண்டா கல்யாண வீடு தானே இது?
ஏண்டா
கல்யாண வீட்டுல வந்து எப்படி பேசுவாங்கன்னு தெரியாது.
அந்த தூக்கி
அதானே
புரியாத அவசரமா பேசுவாங்க.
வச்சுடாத முதல்ல.
அதானே
ஒரு மங்களகரமான வார்த்தை உன் வாயிலிருந்து வராது.
சொல்லுடா.
ஆடா உங்க வீட்டா கரமாந்திரம் எடுக்கும்.
டேய் யாரா
இதுக்கு தாண்டா இந்த ஏவுக்கு நான் வரது கிடையாது.
டேய் அவனே மேல்றா.
ஆடா போப்பா உங்க வீட்டை போனவங்க பையனா பேசுறான்.
டேய் அவனே மேல்றா, அவனே மேல்றா.
வந்தவிட இருந்தவிட மேலு அது போல கதை உங்க கதை.
அதேதான். ஆ
தாலி கட்டுறானா தாலி அறகுறான் டேய்.
வந்துருமா
என்ன பாப்பா போறேன் பாரு.
டேய், என்னடா வேலை நடக்குதுங்க?
அம்மா தாலி அறப்போ.
கொளுத்து வேலை நடக்குது.
சும்மா வாய் மூடு.
எப்படின்னா ஏன் வெட்டு போங்கம்மா. சனியே சனியே
டேய் அட யார் அவன்?
நல்ல ஏன்டா அப்படி எல்லாம் பேசுறீங்க?
சுமாரா.
எங்க கரமாந்திரமா போச்சு.
டேய் இருவரும் வந்தாச்சு.
மாப்பிள்ளை பொண்ணு வந்தாச்சு, வந்தாச்சுமா.
இல்லப்பா பிருகோரு. டேய், நலங்கு வைக்கிறடா, சுமங்கலி பெண்ணு கூப்பிடு.
ஏமா மாப்பிள்ளைக்கு பொண்ணுங்க நலங்கு வைக்கணுமா?
கூடுப்பா.
கழுத்துல கவுரு இல்லாத பொம்னாட்டிக்கா ஒரு 3 பேரு 5 பேரு இல்ல 7 பேர் எழுதுவாங்க.
கவுர்ல அதுங்களா? போடு போடு போடு.
ஏன்டா உங்களுக்கு கூப்பிடுற?
நலங்கு வைக்க என்ன?
சும்மா.
வா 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 மாமா இல்லை மாமன் கூப்பிட்டேன்.
வா மாமா வா.
உன்னை போய் கூடணும்னா நான் மாமான்னு. அம்மா அவன் என்னத்துக்கு அடிக்கிற நீ?
ஆமாண்டா டேய், தவறான வார்த்தை தாண்டா அது.
கிடையாது, அது கரெக்டான வார்த்தை.
எப்படி?
ஏன்னா அந்த காலத்துல பொம்மை நாட்டிங்கெல்லாம் இருந்தாங்க. காலையில எழுந்த உடனே அந்த தாலி கவரத்து கண்ணுல ஒத்திக்குவாங்க.
ஆமாண்டா, கணவன் கண் கண்ட தெய்வன தாலி எடுத்து கண்ணுல ஒட்டிவாங்க.
அது மட்டும் கிடையாது, மூஞ்சிக்கு மஞ்சா பூசுறாங்களோ இல்லையோ, பழுக்க மஞ்சா பூசுவாங்க.
கயிறுக்கு கண்டிப்பாடா.
அதெல்லாம் அந்த காலத்து பொம்மை நாட்டிங்க.
ஏன் இந்த காலத்து பிள்ளைங்க?
ஒரே ஒரு என் ஜக்காத்து பூசுறது கிடையாது.
டேய், ஏன்டா அப்படி சொல்ற?
ஜாக்கெட்ல கரை ஒட்டி தான் பூசுறது கிடையாது.
சும்மா நீ வேற.
அப்படியே அவங்க கட்ட வர மாட்டின பூசுதுங்க. பாத்ரூம் மாட்டு வந்துட்டு காய்கறி நாங்கள் போய் தொடம்பு போட்டு பெருமா தான் ஐயோ என் தாலி மந்த வச்சுட்டு வந்துட்டு எடுத்து மாட்டிக்கிட்டு. மஞ்சா கவுரு இருக்கு, லேடிஸ் ஒரு ஆபத்து இல்லைம்மா.
ஆ
தங்கத்துல சரடுன்னு வச்சு பாரு, அன்னைக்கே குடும்பம் கூட்டு சோறா போச்சு.
டேய், ஏன்டா அப்படி சொல்ற?
ஒரு 10 லட்ச ரூபாய் லோனு வாங்குறது, 8 மணி நேரம் நகை கடையில கொடுத்துட்டு ஒரு 10 சவரத்து கழுத்துல போட்டுக்கிட்டு இந்த ஆவாது காட்சி எதிர்ட்டு காட்சி பக்கத்து காட்சி பாரு.
ம் ஆஹா. ம்
அவ எதிரில் வரும்போது தான் இந்த புடவை மடிப்புல கடை வெளியே விட்டுன்னு போவோம்.
ஐயோ ஐயோ.
சும்மா போவாது.
ம்
ஏ எங்க 5 சவரம் பாரு, எந்த 10 சவரம் பாரு, எந்த 50 சவரம் பாரு, நான் மினிட்டுல போவான்.
ம்
எதிரில் டூ வீலர்ல சிவனேன்னு வருவான். அந்த என்ன பண்ண தாலி பாம்பு கண்ணு பொறு பொறு பொறுன்னு இருக்கும்.
சும்மா இருப்பானா?
ஒரு கையில ஆக்கிட்டு முருவான், ஒரு கையில தாலி ஆட்டிட்டு
ஐயோ, என் தாலி அத்துட்டானு.
என்னது?
வண்டியில வரவன் தாலி அத்துன்னு போயிட்டா கூட பரவாயில்ல, அறக்க முடியாத கைத்துல பிகுவா மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோ, அவன் ஆக்சிலேட்டர் முறுக்க முறுக்கும், இது வண்டி பின்னால. இது ஏன் கத்துது? இங்க கை வச்சுனா
எனக்கு கூட பயந்து ஓட்டுறோம் தொட்டோம்.
வாணாமா, வாணாமா,
அறிவு இல்லடா உனக்கு.
ஏமா ஒரு 3 பேர் ஏந்து வாங்கம்மா.
கம்மிடுமா. அம்மா ஏந்து வாங்கம்மா, தாய் குலமே ஏக்கா ஏந்து வாங்கக்கா.
உண்மைதாம்மா.
ஒரு 3
அக்கா நிலங்கு வைக்குவாங்க. நிலங்க வச்சது கூட வச்சுங்க.
ஏக்கா என் வீட்டு விசேஷத்துக்கு நீங்க வந்தா தான் உங்க வீட்டு விசேஷத்துக்கு நாங்க வருவோம்.
ஏந்து வாங்கம்மா, ஏந்து வாங்க.
வெத்தலை பாக்கு கம்மியாக்குது, 3 பேர் மட்டும் வாங்க, ஆள் அதிகமா ஏந்தி வராங்க.
ஒரு 3 பேர் வாங்க, ஏந்து வாங்கலாமா? என்னம்மா அப்படியே உட்காந்துக்கிறீங்க?
வாங்கம்மா தாயே, எங்க அம்மா வச்சுக்கோ.
ஏது வாங்க ஏது வாங்க.
அம்மா வாங்க. வாமா, இங்க ஒருத்தர் வா, இங்க ஒருத்தர், ஒரு ஆள் ஒரு ஆள் வா. வெத்தலை பாக்கு வாங்கிற மறந்துட்டோம், வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வாங்கிற மறந்துட்டோம், துட்டு வச்சுக்கிறியா? இந்தா அப்போ தட்டி எடுத்து போந்தா. இந்தாக்கா. ஏமா நிலங்கு வச்சா தட்டு தர மாட்டாங்கம்மா.
ஏய் அவனுக்கு தெரியும்டா.
இந்தம்மா.
அத
எப்படா அது போய்க்கு போகுது? நான் இந்த காலத்துல இப்படி ஒரு ரெண்டாம் கட்டம் இருப்பினியா? ஏமா தட்டி எடுத்துமாமா. எங்க அந்தம்மா? ஏமா கருப்பு சேலம்மா. மோ பெரியமா, எங்கனா போய் நிலங்கு வச்சுக்கிறியா இல்லையா? என்ன அடுப்புக்கு சாணி மண்ணு போட்டு மொழுகுற மாதிரியா மொழுவ? வாசக்காலுக்கு போட்டு வைக்கிறியா இல்லையா? மூஞ்சில வச்சு போட்டுக்கோ. ஆழம் சுத்துனீங்களே என் சக்காச்சுக்கிறீங்க. யாருன்னா 1 ரூபாய் போட்டுக்கலாம் தட்டுல.
ஏய் ரமேஷ், ஏய் யார் அக்கான்ற?
என்னக்கா சரியா?
கவலைப்படாதடா டேய். பின்னாடி இருந்தாலும் போறாங்களாண்டா.
பின்னாலியா?
என்ன பாக்குற?
போறான்.
எல்லாம் தராங்களாம்பா.
ஏய் வெத்தலை பாக்கு இல்ல, சுண்டைக்காயில மட்டும் வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு வச்சுட்டு வச்சுக்கோ.
அவங்க வச்சு நிலங்கு சுண்டக்காயிலேயே போதும் விடு.
நிலைமை முடிஞ்சதா? போயிடா.
என்னடா?
நிலங்கு முடிச்சது மாறுது.
ஏ அடுத்த மொழிடா.
பையா பையா பட்ட பையே, பட்ட பையே.
ஏய் பட்ட மொழி.
மாப்பிள்ளைக்கு சொந்தக்கார, பொண்ணுக்கு சொந்தக்கார, மாப்பிள்ளைக்கு தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா, எல்லாரும் வாங்குவோம்.
பட்டமாயிடா.
மொய்யு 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 மொய்யு
மொழி நிறைய வரும்டா இன்னைக்கு.
மொய்யு.
பொண்ணுங்க ஆத்தா விடு தானே?
ஆமா
ஐயரே
பொண்ணுக்கு ஆத்தா வீடு தான். பொண்ணு வீட்டுல யாருன்னா போய் செஞ்சிருந்தா தான் திருப்பி தான் செய்வாங்க.
அப்படியா?
எல்லாம் எங்க அம்மாவோட தானதான். எங்க மாமாருக்கு தான் எல்லாம்.
அதான்
ஒருத்தன் கூட அண்ணன் தம்பியே கிடையாது, எல்லாம் மாமா தான்.
யாரும் இங்க அண்ணன் தம்பி கிடையாது, எல்லாம் மாமாருக்கு தான் இருக்கிறோம்.
மொத்தம் மாமன் மாருங்க தான்.
என்ன மாமா ஏன் மொழி வைக்கிறது இல்ல?
மருமகளே கூப்பிடுமா, மாமனார் கூப்பிடுமா.
மருமகளே கூப்பிடுமா?
ஏன் வாங்கலாம் யாருன்னா?
இதுலயே தெரிஞ்சு நீ எவ்வளவு மொழி வச்சிருப்பீங்கன்னு. மொய்யே
நீ ஆத்தா விடுதான்.
மொய்யே
ஏன்னா
வெய்ய
இதோ வந்துட்டாரு பாரு.
எது வேணாலும் கொடுக்கலாம்டா. செல்போன் இல்ல வீட்டுல அண்டா கண்டா இருந்தா கூட எடுத்துவா. பேர் சொல்லு. இன்னும் பெண்ணுக்கு தாய் மாமன் ஏழுமலை ஐயா அவர்கள் இங்க மணமகளை பாராட்டி பொய்ப்பணமாக இந்த செல்போனை கொடுத்திருக்கிறார்.
பொண்ணுக்கு அண்ணன், பொண்ணுக்கு அண்ணன்
இன்னும் பெண்ணுக்கு அண்ணன் வெள்ளிக்கண்ணு ஐயா அவர்கள்.
முனியப்பன், முனியப்பன்.
வெள்ளிக்கண்ணா முனியப்பனா எதனா ஒரு பேர் சொல்லுங்க. நான் நோட்ல தப்பா எழுதிட்டா அப்புறம் திருப்பி எதான் செய்ய மாட்டேனாங்க. முனியப்பனா முருங்காவா? இன்னும் முனியப்பன் ஐயா அவர்கள் இன்னும் பெண்ணுக்கு அண்ணனா, பெண்ணுக்கு அண்ணன் மணமகளை பாராட்டி மொய்பணமாக 501 ரூபாய் கொடுத்து சேர்க்கிறார். மொய்யம் கம்பளி சூட்டா. இன்னும் நாடக ஆசிரியர் பெண்ணுக்கு தாய்மாமன் வி சேகர் ஐயா அவர்கள் இங்கே மணமகளை பாராட்டி மொய்பணமாக 101 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மாப்பிள்ளை சொந்தக்கார் யாரும் இல்லையா?
யாரு காணமே?
ஏங்க நீங்களாவது இந்த கல்யாணத்துக்கு மொய் வச்சுக்கிறீங்களா?
ஏய், யாரப்பா சொல்ற?
டேய், நாங்க போகாத கல்யாணமே கிடையாது.
சாப்பாட்டுக்கா? மொய்யம்.
அடுத்த ஐயடா.
ஐயர் கணத்துல நின்ட்டாராம்.
எப்படிடா?
நான் போன் பண்ணி சீக்கிரம் வாங்கணுமா, அவர் மாடு பிடிச்சி கட்டி வந்து போய்க்கிறாரு, கவுரு காலில் சுத்தி நீ போய் தடுத்துக்கிட்டு.
ஏண்டா ஐயரா கல்யாணம் எப்படிடா நடக்கும்?
அட என்ன ரொம்ப போச்சு, ஐயர்ல அதை கல்யாணம் பண்ண கூடாதா?
எப்படி பண்ணுவ?
என்னமா இது? ஹலோ ஹலோ,
செய்யறா.
வேலை செய்தா? என் காது வேலை செய்யலன்னு நினைக்கிறேன். இப்போ ஐயர்ல அதை கல்யாணம் பண்ணக்கூடாதா?
எப்படி பண்ணுவ?
என்ன ரொம்ப போச்சம்மா? ஏமா ஐயர் மத்த ரெண்டு ஒண்ணு எனக்கு தெரியும், நான் சொல்லிட்டுமா?
எப்படிப்பா?
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செய்தாங்களா, அப்பதான் நான் பிறந்தனா.
அப்படின்னு ஐயர் மொபைல் வச்சிருந்தாரா?
நீ போய் பாத்தியா? வேலை செய்யுதுடா. என்னடா இது
செய்யறா.
வேலை செய்தா? என் கையில் வந்த வேலை செய்யல. ரைட். ஏமா அப்ப நானே சொல்லிட்டுமா மந்திரம்?
சொல்லுப்பா. ஆபத்துப்பா.
நான் வந்து ரெண்டாம் கட்ட ஐயரு, என் வாயில வந்ததான் மந்திரம். நல்லா எடுத்துங்க, நல்லா இல்லாட்டி விட்டுருவோம்.
சரிப்பா, ஆபத்து பாவல மந்திரம் நீங்களே சொல்லுங்க.
மாலை எடுத்துட்டு வாடி.
டேய், யாரு டீ போட பேசுற?
ஏய் நீ மகாராணி, நான் பிராமணவா சூத்திரவா? ஏய் என்ன பேசிட்டு இருக்க? அடி ஓத்தால சாரபா முட்டா அது சுத்ராப்ப எடுத்துட்டு வாடி மாலைய.
பாவி பாவி பாவி.
நேரம் ஆகுது.
ராஜா மாலை விடுறா.
ராஜா மாலை கடை வச்சிருக்காரா?
ஏய்
பெண்ணக ராஜாவா? நீ தான் கைட்டண்டி. மாங்கல்யம் மாதிரி வாங்கிட்டாளா?
டேய்,
இது மாலையா இல்ல காமாலியாடா? அது
டேய், பூமாலடா.
பூமாலையா? ரைட். சரி மாமா சொல்லிட்டுமா?
சொல்லுப்பா.
சுக்கா மரத்தா விஸ்வம் சச்சிவ என்ன பங்காளிகளா வந்துட்டாங்களாமா?
ஐயர் இருக்கிற மேடையா
கல்யாணத்துக்கு சொந்தக்காரலாம் வந்துட்டாங்களா என்ன?
அனைவரும் வந்தாச்சு.
ரைட். ஸ்ரீசைல சரியா பார்த்துட்டு எஜமானி கஸ்தூரி திறமையில ஆட்ட வைக்க வேண்டிய சில கௌத்துவம் நான் சங்கை நமக்கு இதுவும் கருத்திலே வேணுக்கிறே கங்கணம். மீசி எடுக்கலாம், மீசி எடுத்துக்கலாம்.
ஏம்பா
கல்யாணத்துல வீடியோ எடுக்கிறாங்கம்மா, தாடி மீசி மாதிரி அசிங்கமா இருக்காது.
வீடியோல இருக்கிறதுல எல்லாம் சுத்தமா வந்திருக்காங்கடா, சுத்தமா செய்துட்டு வந்துட்டாங்க.
Right, okay. குருவே குருவே விண்ணப்பட்டு காதலித்து கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும் போலூர் பைபாஸ்ல 6:30 மணிக்கு நின்றானா 7:30 மணிக்கு வந்து நின்றவனும் இவனுக்கெல்லாம் யாது வரணும் கேட்டா ஜாம்பு வேந்தன் ஓடுற ரயில வச்சு ரெண்டு துண்டு ஆக்குறான்னா காலை கதவு தரேன் ஹரிச்சந்திரா வழிவிடு கொய்யால தூக்குடா.
அட பாய், எப்பா ஊத்த வேணாம்.
என்ன பண்ணிக்கிறீங்க?
யோ ஐயரே,
இல்ல சாமி.
ஆனா யார் அது?
என்னடா பண்ணிட்டு இருக்க?
யோ ஐயரே, நீ சொல்லிய மந்திரம் எங்க சொல்லுவாங்க தெரியுமா? சுடுகாட்டுல ஹரிச்சந்திர கோயில சொல்ல வேண்டிய மந்திரம் இது.
அச்சந்திர கோயில் எனக்கு சொல்ற தேதியா?
என்னென்ன
நான் தான் ரெண்டாம் கட்ட ஐயூர் சொன்னேன்.
ஐயர் வந்துட்டு
நான் காரியம் கரமாந்திரம் புண்ணியதானத்துக்கு தான் போவேன்.
அதான் அதே நினைப்பாக்குது.
சரி விடுங்க, கல்யாண மந்திரமே சொல்லிடுறேன்.
நல்லது ஏன் சொல்லு.
ஆம் ஆம் சுக்காம் ஆம் தேவதேவத்தும்
ஜெனரேட்டர் கலக்குங்கிறாங்க. அதெல்லாம் அடி
நாயா யா.
புகை தந்துடா மச்சான், போ தந்துடா.
ஏய் ஏய் வேறமா தள்ளி உட்காரா. ஏய் அப்படி தள்ளி உட்காரா. ஏய் யாரு அப்படி தள்ளி உட்காரு? மாப்பிள்ளை விட இவ தான் பூனை காசெல்லாம் இருக்கா. தள்ளி உட்காரு, இப்படி தள்ளி உட்காரு.
ஐயரே, அரியாத்துக்கு அப்படிதான் இருக்கும்.
என்ன
ஏங்க நீங்க பாக்குறீங்க?
ஏண்டி எனக்கு மந்திரம் வரணுமா இல்லையா? இந்த மாதிரி கடன் இருந்தா எப்படி மந்திரம் வரும்?
பார்க்காம சொல்லுங்க.
ஐயரே, மாமா சேர்ந்துக்கினே இருக்காரு.
நீ மாமா சீன்றா? சரி விடு. சீனி யாருன்னா எங்கன்னா சீனி கிடக்கும். தமிழ் மாமா மந்திரத்தை சொல்லிடுறேன். ஆம் ஸ்ரீசைல சரியா பார்த்து பார்த்து உலக வந்து எஜமானபடி கஸ்தூரி திலகங்களாற்றல் கவுத்துவம் நான் சக்கை நமக்கு இதுவும் கருத்திலே வேணுக்கிறேன் கங்கணம் கோப சமர்விசித கோபால சூடாமணி ஆஹா ஓஹோ ஈஹி ஔ அக்கி. 5 மணிக்கெல்லாம் நாளைக்கு விட்டாங்க நமகா அம்போகத்தை வாங்கியா நமகா இப்படிக்கு தனியா 1000 ரூபாய் வாங்கியா நமகா அவங்க பையத்துக்கு வேலை ஏறியா நமகா போலூர் பஸ் ஸ்டாண்ட் போய் இறங்கியா நமகா ஆளுக்கு நாளைக்கு ஒரு விட சாப்பிட்டா நமகா வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கியா நமகா பஸ் ஸ்டாண்ட்ல உலாத்துறவங்க உலாத்தியா நமகா. இன்னைக்கு நாடகத்துக்கு
கலவா பக்கத்துல சென்னையில்
சென்னல் ஏரியா கலவு பக்கத்துல சென்னல் ஏரி நாடகத்துக்கு வந்து சேர்ந்தமாய நமக கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுத்தெறி.